கவிதையெனும் பூங்காற்றுதாழ்த்தப்பட்டோர் உயர. பிறப்பில் ஏற்ற தாழ்வு பின்வாங்கி ஓடணும். உறவாக மனிதரினம் ஒன்றுபட்டு வாழணும். மறவாது கடமையினை மனமுவந்து ஆற்றணும். இறவாது புதுமையினை என்றென்றும் காக்கணும். கற்பதை கண்டிப்பாக்கி கல்வியை கொடுக்கணும். கற்பனையை விட்டொழித்து கல்வியால் உயரணும். பற்பல பணிகளை பக்குவமாய்ச் செய்யணும். நற்பலன் ஏற்பட்டு நாட்டையே உயர்த்தணும். ஒதுக்குப்புற குடியிருப்பை ஒழித்திட முயலணும். அதுக்காக சட்டமியற்றி அனைவரையும் இணைக்கணும். எதுக்காக தாழ்த்தப்பட்டோர் எட்டியே வசிக்கணும்? இதுவேதான் நீதியா இன்னமும் அவலமா? சேரிகளில் வாழ்பவர்க்கு சிறந்த வீடு அமைக்கணும். சேரியை விட்டகன்று சிறப்புடன் வசிக்கணும். ஊரிலுள்ள வசதிகள் உருப்படியாய் கிடைக்கணும். பாரினில் ஏற்றத்தாழ்வு படிப்படியாய் அகலணும். இறைவன் கோவிலிலும் இருபிரிவு தொலையணும். இறைவனை கூட்டாய் எல்லோரும் வணங்கணும். கறைபடியா உள்ளத்தோடு கடவுளை துதிக்கணும். முறையாக முன் சென்று மூலவரை இறைஞ்சணும். இரு குவளை பழக்கம் இல்லாது ஒழியணும். இருக்கின்ற குவளைகளில் எல்லோரும் குடிக்கணும். பருகுகின்ற பாத்திரத்தில் பல பிரிவு மாறணும். தருகின்ற கலன்களில் தனிப்பிரிவு தகரணும். குடிநீர் எடுக்குமிடம் கூட்டாய் அமையணும். குடிநீருக்கு தனியிடம் கூண்டோடு மாறணும். வடிகால் செல்லுமிடம் வசிப்பதற்கு உதவாது. துடிப்புடனே செயல்பட்டு தூய இடம் தேடணும். மனித கழிவுகளை மனிதனே அகற்றுகின்ற தனித்துவம் நீங்கணும். தன்மானம் நிலைக்கணும். இனிமேலும் நடைபெறாது இச்செயல் அகலணும். இனிவரும் சமூகம் இன்னலின்றி வாழணும். தாழ்த்தப்பட்டோர் கெடுவதெல்லாம் தகாத மதுவினாலே. பாழ்பட்ட மதுவினை பாமரர்கள் விலக்கணும். வீழ்ந்துள்ள சமூகம் விரைவில் உயரணும். ஏழ்மை ஓடணும். ஏற்றம் பெற்றிடணும். நன்றி.